பத்தில் ஒரு பகுதினா எவ்வளோ? பத்து ரூபான்னா ஒரு ரூபா. பத்து ரூபான்னா ஒரு ரூபா கடவுளுக்கு கொடுக்கணும். கொடுக்கலாமா? கொடுக்கலாம், கொடுக்கலாம். எப்போதும் ஒரு ரூபா தாமி சார் தரது, எப்போதும் ஒரு ரூபா கொடுத்துறது தான். பத்து ரூபான்னா ஒரு ரூபா, நூறு ரூபான்னா ஆயிரம் ரூபான்னா. இப்போ உங்க வீட்டுக்குள்ள எத்தனை ஆயிரம் வருதோ அத்தனை நூறு நீ ஒதுக்கணும். Praise the Lord. பத்தாயிரம் ரூபான்னா ஆயிரம் ரூபா ஒதுக்கணும். ஒரு லட்சம் ரூபான்னா கணக்கு கூடிக்கிட்டே போதே சாமி. ரொம்ப கொடுத்தோம்னா சாமியார் கெட்டு போயிடுவார். சாமியாருக்கு அவ்வளவு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பத்தாயிரம் ரூபாய் இல்லாம குடும்பம் ரன் பண்ண முடியாது. ஒரு பத்தாயிரம் ரூபாய் உங்க வீட்டுக்குள்ள வருமானம் வருதுன்னா ஆயிரம் ரூபாய் ஒதுக்குறீங்க. இந்த ஆயிரத்தை ரெண்டா பிரி, ஐநூறு கடவுளுக்கு கொடு, ஐநூறு ஏழைகளுக்கு கொடு. இது நான் சொல்ற கணக்கு, திருச்சபை சொல்ற கணக்கு இல்ல. ஏழைகளுக்கு அரிசி வாங்கி கொடுக்கலாம். அதுல ஒரு அஞ்சு கிலோ அரிசி, ஒரு ஒரு வயசான பாட்டி கஷ்டப்படுற.